இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பது பத்து இறை வார்த்தைகள். உன் செல்வத்தை கொண்டு ஆண்டவரை போற்று, உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் நிறைந்திருக்கும், குடங்களில் திராட்சை ரசம் வழிந்தோடும். நம்மிடம் இருக்கிற பொருட்களை கொண்டு, செல்வத்தை கொண்டு, நமக்கு வருகிற முதற் விளைச்சல் அவைகளை கொண்டு ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும், கனப்படுத்த வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம், ஒன்று சாமுவேல் புத்தகத்திலே அன்னா என்கின்ற சகோதரி ஒரு முடிவெடுக்கின்றாள். எல்லோரும் மலடி மலடி என்று சொல்லுகிறார்கள். அவரை ஆண்டவரிடத்திலே சென்று ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, நீர் மட்டும் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தீர் என்றால் மீண்டும் உமக்கே நான் கொடுப்பேன், உம்முடைய பணியை செய்வதற்கு நான் கொடுப்பேன் என்று ஒரு முடிவெடுக்கின்றார். ஆண்டவரும் அதே போல அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார். அந்த ஆண் குழந்தை என்ன செய்கின்றார்? கடவுளுக்கு ஒப்படைக்கிறார். ஆண்டவருடைய ஆலயத்திலே சென்று, நீர் இங்குதான் இருக்க வேண்டும், ஆண்டுடைய பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆலயத்திலே விட்டுவிட்டு வருகிறார். எப்பொழுது ஆண்டவருக்கு காணிக்கையாக அந்த மகனை ஒப்பு கொடுத்தாரோ, கடவுள் அவருக்கு மீண்டும் ஐந்து குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், செழிக்க வைப்பார், உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார். உங்கள் வீட்டில் செல்வம் இருக்கும், உங்கள் வீட்டில் பணம் இருக்கும், உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பீர்கள், கடன் வாங்க மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வேண்டுமா? ஆண்டவருக்கு கொடுப்பதிலே சந்தோஷமாக கொடுங்கள், மகிழ்ச்சியாக கொடுங்கள். ஊதியம் பெற்று விட்டீர்கள், முதன் முதலாக செய்ய வேண்டிய காரியம் கடவுளுக்கு எடுத்து வைக்க வேண்டிய பணத்தை எடுத்து வைத்து விடுங்கள். நிலத்திலிருந்து விளைச்சல் வருகிறது, கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய விளைச்சலை விளைச்சலை தானியங்களை எடுத்து வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் உபயோகிங்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். மலாக்கி மூன்று பத்து.
என் இல்லத்தில் உணவு இருக்கும் பொருட்டு பத்தில் ஒரு பங்கு முழுவதையும் கொண்டு வந்து அங்கே களஞ்சியத்தில் சேருங்கள். அதன் பிறகு நான் வானத்தின் பல கனிகளை திறந்து உங்கள் மேல் ததும்பி வழியுமாறு ஆசி வழங்குகிறேனா இல்லையா என பாருங்கள் என்கிறார் கடவுளின் ஆண்டவர். பாத்தீங்களா? ஆக நாம் கொடுத்து பார்க்க வேண்டும். ஆண்டவரை ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து ஐந்தாயிரம் மக்களுக்கு மேலாக அவர்களுக்கு இறைவார்த்தை போதிக்கின்றார். எல்லோரும் பசியாக இருக்கிறார்கள். ஆண்டவர் கேட்கின்றார், உங்களிடத்தில் ஏதாவது இருக்கிறதா, கொண்டு வாருங்கள் என்று கேட்டபொழுது ஒரு சிறுவன் தன்னிடம் இருக்கின்ற இருந்த ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை கொண்டு வந்தான். ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தான். இயேசு அதை எடுத்து தந்தைக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு ஐந்தாயிரம் மக்களுக்கு உணவாக கொடுத்தார். எல்லோருக்கும் ஆசீர்வாதம். எல்லோரும் வயிறு நிறைய புசித்தார்கள். அதே போல ஆசீர்வாதம் உங்கள் வீட்டிலே எப்பொழுதும் இருக்கும். ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்கள், கொடுத்து பாருங்கள். ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவர், இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கொடுக்க எங்களுக்கு மனது தாரும் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் முழு இதயத்தோடு மகிழ்ச்சியோடு உமக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும். எங்களை ஆசீர்வதிங்க இயேசப்பா. இயேசுவே, ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் செல்வம் இருக்க வேண்டும், பணம் இருக்க வேண்டும், ஆசீர்வாதம் இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும், சமாதானம் இருக்க வேண்டும், ஆரோக்கியம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற வேலை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. செய்கிற ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவே, கணவன் மனைவி மத்தியிலே மகிழ்ச்சியை தாங்க, சமாதானத்தை காட தாங்க, மன்னிப்பை தாங்க, விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை தாங்க, ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஆண்டவரே, மனதில் இருக்கிற மன தாங்களை எடுத்து போடுங்க. இயேசுவை கசப்பை எடுத்து போடுங்க. மன்னியாமை என்கின்றதை எடுத்து போடுங்க. ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெற்றோர் பிள்ளைகள் மத்தியிலே சமாதானத்தை கொடுங்கப்பா, மகிழ்ச்சியை கொடுங்க. படிக்கிற பிள்ளை பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தாங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. டீச்சர்ஸ் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவே, அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவே, டாக்டர்ஸ் ஆசீர்வதிங்க, லாயர்ஸ் ஆசீர்வதிங்க இயேசப்பா. இன்னும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆஸ் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நன்றி நன்றி இயேசுவே. தேச தலைவர்கள், நாட்டு தலைவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் எல்லோரும் மீது இருப்பதாக, எல்லா தீமைகள் விலகுவதாக, தீய ஆவியுடைய கிரியைகள் விலகுவதாக, தீய ஆவியுடைய ஆவிகளுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்திலே சபிக்கின்றேன். நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை தாங்க ஆசீர்வதிங்க. நன்றி நன்றி இயேசுவே. இயேசுவே, உம்முடைய ராஜ்யம் இந்த இடத்திலே ஒவ்வொரு வீட்டிலே எழுப்பப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் ஒவ்வொரு வீட்டிலும் கட்டப்படுவதாக. நன்றி இயேசுவே. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென். Praise the Lord. God bless all of you. Amen.